உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
கடந்த 25/7/2025 அன்று காடாம்புலியூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட புது பிள்ளையார் குப்பம் என்ற கிராமத்தில் வந்து ஒரு மருத்துவரோட வீட்டில் வந்து 150க்கு மேற்பட்ட சவரன்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட, முதல் மாடியில் அவர் வசித்து வந்த முதல் மாடியில் 150 மேற்பட்ட சவரன் மேற்பட்ட நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக காடாம்புலியூர் காவல் நிலையத்தில் அதே தேதியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகளை வந்து தேடி வந்தோம். இந்த வழக்கு சம்பந்தமாக துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி ராஜா தலைமையில் ஆய்வாளர் நம்ம நந்தகுமார் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தங்கவேல், வேல்முருகன் அண்ட் பாபு தலைமையில வந்து அமைக்கப்பட்டு கோணங்கள், அதாவது சிசிடிவி கேமரா, அறிவியல் பூர்வமான விசாரணை மற்றும் கைரேகை நிபுணர்கள் ஆகியோரை வைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்யப்பட்டது. அந்த விசாரணையில இப்ப கடந்த நேற்றைக்கு வந்து ஒரு சந்தேகத்துக்கிடமான நாங்க ஒரு வாகனம் வந்து அந்த குற்றத்திற்கு உபயோகப்படுத்தியது எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த சந்தேகத்துக்கிடமான வாகனம் வந்து இன்றைக்கு அதிகாலையில வந்து சாத்திப்பட்டு அருகே அந்த வாகனத்தை பிடித்து அதுல வந்து விசாரணை செய்யும் பொழுது அதுல 5 நபர்கள் இருந்தார்கள். அந்த 5 நபர்களிடம் சோதனையிடும் பொழுது இந்த 750 கிராம் தங்க பார்கள் வந்து அவங்களிடம் இருந்தது. அது வந்து பார்த்தோம்னா 94 சவரன் நகைகள். ஸோ அவங்க யார் யாருன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கு சுரேஷ், தினேஷ்குமார், ஜெகதீசன், முருகன், அசோக். இவங்கெல்லாம் வந்து வெள்ளூர் மற்றும் தர்மபுரி, சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இவர்களிடமிருந்து இந்த நகைகள் வந்து பறிமுதல் செய்திருக்கிறோம். அதுபோல வந்து இந்த காரையும் பறிமுதல் செய்திருக்கிறோம். இவர்களும் வந்து இந்த மருத்துவர் வீட்டில் வந்து குற்றத்தை செய்ததை ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். விசாரணையில வந்து இவர்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த சுரேஷ் என்பவர்களுக்கு 7 குற்ற வழக்குகள் இருக்கு. அதாவது தெப்ட் கேஸ் 7 வழக்கு இருக்கு. அதுபோல முருகனுக்கு 2 குற்ற வழக்கு இருக்கு. தினேஷுக்கு வந்து கஞ்சா வழக்கு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது இவங்களுக்குள்ளார ஒரு நண்பர்களாக பழகி இருக்கிறார்கள். அப்ப பழகும் பொழுது எந்தெந்த இடங்கள்ல வந்து திருடணும் அப்படின்றத ஒரு கணக்குல இங்க பணிக்க குப்பம், புது பிள்ளையார் குப்பத்துல டாக்டர் வீடு வந்து இது ஒரு பெரிய வீடு இந்த கிராமத்துல. ஸோ இந்த கிராமத்துல இந்த வீட்டில் நம்ம பண்ணோம்னா அதிகமான நகைகளோ பணமோ கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அங்கேருந்து வந்து இந்த திருடு வேலை செய்திருக்கிறார்கள். இந்த காரை வந்து கொண்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி நிறுத்திவிட்டு இதுல வந்து குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் வந்து சுரேஷ், தினேஷ் மற்றும் ஜெகதீஷ், இந்த 3 பேர் தான் அந்த வீட்டில் சென்று அவர்கள் வந்து இந்த நகைகளை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 5 பேர் மட்டும் கிடையாது, அன்றைக்கு வந்தது வந்து 7 பேர் கொண்ட கும்பல். இனியும் நம்ம பிடிக்க வேண்டியது வந்து மூர்த்தி மற்றும் வல்லரசு. இந்த மூர்த்திக்கு வந்து 3 கொலை வழக்கு உள்ளது. அதே போல இந்த வல்லரசுக்கு வந்து ஒரு கொலை வழக்கு உள்ளது. இவங்க 2 பேரும் வந்து தர்மபுரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஸோ இப்போதைக்கு விசாரணையில வந்து இந்த 7 நபர்கள் ஈடுபட்டதாக தெரிகிறது. இப்ப 5 நபர்களிடமிருந்து இந்த 94 சவரன் நகைகள், அதாவது பாரா வந்து மீட்கப்பட்டுள்ளது. இந்த மீதம் 2, இதற்கு தலைவனாக செயல்பட்டது மூர்த்தி என்பவன். ஸோ மூர்த்தியையும் வல்லரசையும் பிடிக்கும்போது மீதமுள்ள நகைகளை நாங்கள் ரெக்கவரி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். இதுதான் விசாரணையில தெரியுது. இல்லை, இப்போ வந்து நம்ம இரவு ரோந்து பணி பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் நான் வரும்போது 80 பீட்டு தான் இருந்தது. இன்றைக்கு 120 பீட்டுகள் வந்து அதிகப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக வந்து இரவு ரோந்துல வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் என்ட்ரி பாயிண்ட், அதாவது எந்த வழியா வந்து அவங்க நுழைய முடியும், அதே மாதிரி எக்ஸிட் பாயிண்ட் எந்த வழியா வெளியே போக முடியும், அந்த பாயிண்ட்டுகள்ல குறிப்பாக வந்து அதாவது பீட்டை மார்ச் பண்ணி வாகன தணிக்கை செய்யும் பொருட்டு இப்போ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல வந்து அதிகாலை 12லிருந்து 4 மணி வரைக்கும் வாகன சோதனை வந்து கட்டாயம் வந்து முக்கியமான பகுதிகளில் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் நம்ம மாவட்டத்தில் வந்து 14 ஹைவே பெட்ரோல்ஸ் இருக்கு. ஒவ்வொரு முக்கியமான ரோடுகளுக்கும் வந்து அந்த ஹைவே பெட்ரோல்ஸ் வந்து ரோந்து சென்று கொண்டு தான் இருக்கிறது. இந்த மாதிரி சந்தேக நபர்கள், சந்தேக வாகனங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்கள் சோதனை செய்து அல்லது அவர்களுடைய என்கொயரி செய்து என்ன அப்படின்றத விசாரணை பண்ணி டெய்லி பார்த்தீங்கன்னா 30-40 நபர்களை வந்து நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து சோதனை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். சில நேரங்கள்ல தப்பலாம். கண்டிப்பாக நாங்கள் அதாவது குற்றம் நடப்பதற்கு நடவாமல் இருப்பதற்கு எவ்வளவு முழு முயற்சிகள் எடுக்கணுமோ இந்த மாவட்ட காவல்துறை சார்பாக எடுத்துக்கொண்டுதான் வருகிறோம். அதாவது வந்து இந்த கடை இது உருக்குனது வந்து வேலூர் பக்கம் குடியாத்தம் பகுதியில் உருக்கியிருக்காங்க, இவங்களே தான் உருக்கியிருக்காங்க. இதுல அதுதான் இப்போதைக்கு நம்ம முதல் கட்ட விசாரணையில 7 பேர், இதுக்கு பின்னணியில வேற யாரா இருக்காங்களா அப்படின்றதையும் விசாரணை பண்ணிட்டு வரோம். இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மீது நடவடிக்கை இருக்கும். இந்த கார் உரிமையாளரையும் பிடிச்சிருக்கோம். சுரேஷ்ன்றவர் தான் இப்போதைக்கு உரிமையாளர். இது திருட்டுக்காரு, அவர் தான் திருடி வச்சிருக்கார். கார் திருட்டு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.